வணக்கம். 1913ல இருந்து 1944 வரைக்கும் இலங்கையில பருத்தித்துறையில இருந்த மெத்தடிஸ்ட் பெண்கள் உயர்தர பாடசாலையில வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, எஸ்.ஆர். ஜோசப்ங்கிறவங்க எழுதின ஒரு நினைவு குறிப்பு மூலமா காலத்தால மறைஞ்சு போன அந்த உலகத்துக்குள்ள நாம ஒரு பயணம் போலாம். இந்த பயணத்தை இந்த நூலாசிரியர் சொன்ன ஒரு அழகான வரியோட ஆரம்பிக்கலாம். பழைய நினைவுகள் இன்பத்தையே அளிக்கின்றன. உண்மையிலே நம்ம இனி பார்க்க போற ஒவ்வொரு காட்சியிலையும் இந்த ஒரு உணர்வு தான் நிறைஞ்சிருக்க போகுது. இந்த முழு கதையையும் நாம 4 பகுதியா பார்க்க போறோம். முதல்ல 1913ல நடந்த ஒரு பயணம். அப்புறம் அந்த ஸ்கூல் சுவத்துக்குள்ள வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் எப்படி ஒரு பெரிய உருமாற்றத்தை சந்திச்சது, கடைசியா அந்த காலகட்டத்தோட பிரதிபலிப்புகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். நம்மளோட கதை எஸ்.ஆர். ஜோசப்ங்கிற ஒரு சின்ன பொண்ணு அவங்க வீட்டை விட்டு ஒரு புது உலகத்துக்குள்ள காலடி எடுத்து வச்ச ஒரு சவாலான பயணத்திலிருந்து தான் தொடங்குது. ஆனா பாருங்க, இந்த பயணம் அவங்க விரும்பி செஞ்சதில்ல. அவங்க அம்மாக்கு கூட இதுல துளி கூட இஷ்டம் இல்ல. ஆனா அந்த ஊர்ல இருந்த பாதிரியார்களோட ஏற்பாட்டுல இது ஒரு கட்டாயமான மாற்றமா அமைஞ்சிடுச்சு. அவங்க அது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு இடத்துக்கு தனியா போக வேண்டியிருந்தது. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவங்களோட பயண அனுபவமே அந்த காலகட்டத்துல டெக்னாலஜி எப்படி வளர்ந்துச்சுன்னு நமக்கு காட்டுது. யோசிச்சு பாருங்க, முதல்ல மாட்டு வண்டி, அப்புறம் குதிரை கூச்சு, கடைசியா பஸ். அந்த மாற்றம் எவ்ளோ பெரிய விஷயம் இல்லையா? அந்த முத பயணம் எவ்ளோ கஷ்டமா இருந்திருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். விடியறதுக்கு முன்னாடியே வண்டியில ஏறினா ராத்திரி 8 மணிக்கு தான் போய் சேர முடியும். வழியில ஆவரங்கால்னு ஒரு இடத்துல மட்டும்தான் மாடுகளுக்கு ரெஸ்ட் கொடுக்க நிப்பாட்டுவாங்க. ஒரே ஒரு ஸ்டாப் தான். இது நிஜமாவே மனச சோதிக்கிற ஒரு பயணமா தான் இருந்திருக்கும்.
சரி, கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க. இப்போ அந்த ஸ்கூல் சுவத்துக்குள்ள வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவங்களோட டெய்லி ரொட்டீன் என்ன, ரூல்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
இங்க பாருங்க, வாழ்க்கை எப்படி மெதுவா ஆனா உறுதியா மாறியிருக்குன்னு. ஆரம்பத்துல 3 வேளையும் சோறு தான். ஆனா போக போக காலையில டிஃபனுக்கு மாவுல செஞ்ச பலகாரங்கள் வர ஆரம்பிச்சது. ஸ்கூல் கொடுத்த அந்த சொர சொரப்பான துணி யூனிஃபார்ம்க்கு பதிலா ஸ்டூடெண்ட்ஸே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூனிஃபார்ம் வாங்கிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் தான் உலகம் நவீனமாயிட்டு இருக்கிறத நமக்கு காட்டுது. அங்க ஒரு ரொம்ப அழகான பழக்கம் இருந்திருக்கு. அதுக்கு பேரு தாச்சியும் சின்னும். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு அக்கா தங்க சிஸ்டம் மாதிரி. ஒவ்வொரு சின்ன பொண்ணுக்கும் ஒரு சீனியர் பொண்ணு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது மூலியமா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பிணைப்பும் பொறுப்புணர்வும் வளர்ந்திருக்கு. அவங்களோட ஒரு நாள் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? ரொம்பவே டிசிப்ளின்டா ஒரு கராரான டைம் டேபிள் படிதான் போயிருக்கு. காலையில பிரேயர், அப்புறம் அவங்கவங்க வேலை, மதியம் லஞ்சுக்கு முன்னாடி குளிக்கணும், சாயங்காலம் கொஞ்ச நேரம் விளையாட்டு, அப்புறம் வழிபாடு, ராத்திரி ஒருத்தர் மேற்பார்வையில படிக்கணும், டின்னர் முடிச்சிட்டு கரெக்டா 8 மணிக்கு தூங்கிடணும். ஒரு நிமிஷம் கூட வீணாகாது.
இப்ப கேட்க போறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். சனிக்கிழமைனா பிரின்சிபலோட குப்பைக்கூடைய யாரு காலி பண்றதுன்னு பொண்ணுங்களுக்குள்ள போட்டியே நடக்குமா. ஏன்னா அதுல தூக்கி போட்ட ரிப்பன், பின் இல்ல ஏதாவது படம் கிடைச்சா அதுவே அவங்களுக்கு பெரிய புதையல் மாதிரி. பாத்தீங்களா, அந்த காலத்துல சின்ன சின்ன விஷயங்கள்ல எவ்ளோ சந்தோஷம் இருந்திருக்குன்னு.
அப்போ ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்ளோ தெரியுமா? ஒரு டேர்முக்கு வெறும் 10 ரூபாய் தான். அதுவும் கட்ட முடியாத ஏழை மாணவிகளுக்கு இங்கிலாந்துல இருந்து வந்த பணத்துல உதவி செஞ்சிருக்காங்க. இதுவே அந்த ஸ்கூலோட சேவை மனப்பான்மையா நமக்கு நல்லா காட்டுது.
சரி, இப்ப அந்த ஸ்கூலோட அபாரமான வளர்ச்சிய பத்தி பார்க்கலாம். நம்ம நூலாசிரியர் அங்க படிச்ச அந்த கொஞ்ச காலத்துக்குள்ளேயே அது எப்படி ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனா மாறுச்சு?
இந்த மாற்றத்தை பாருங்க, சும்மா சொல்லக்கூடாது, ஒரு அசுர வளர்ச்சி. வெறும் 8ஆம் வகுப்பு வரைக்கும் இருந்த ஒரு சாதாரண tamil மீடியம் ஸ்கூல் சில வருஷங்கள்லயே யாழ்ப்பாணத்துல இருந்த பெரிய பெரிய இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸுக்கு இணையா வளர்ந்து நிக்குது. இது கல்வியில ஒரு பெரிய புரட்சினே சொல்லலாம்.
அவங்களோட வளர்ச்சியை இந்த டைம் லைன்ல பார்க்கலாம். 1921ல பழைய டார்மெட்ரி இடிஞ்சதும் புதுசா உறுதியா ஒன்னு கட்டுறாங்க. 25ல தான் முதல் தடவையா மாடர்ன் யூனிஃபார்ம் வருது. 27ல கேர்ள் கைட்ஸ், நெட்பால் எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பாருங்க, 32ல முதல் முறையா students home science exam pass பண்றாங்க. 37ல வேம்படி ஸ்கூலையும் இதோட இணைச்சதால ஸ்டூடெண்ட்ஸ் எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாகுது. ஒவ்வொரு வருஷமும் ஒரு மைல்கல் தான்.
இப்ப சொல்றது அந்த காலத்துல நடந்த ஒரு பெரிய சமூக மாற்றம். அப்போல்லாம் பெண் டீச்சர்ஸ்க்கு கல்யாணம் ஆச்சுன்னா வேலையை ரிசைன் பண்ணிடணும். ஆனா திருமதி ஆறுமுகம்ங்கிறவங்க தான் முதல் முறையா கல்யாணத்துக்கு அப்புறமும் டீச்சிங்க தொடர்ந்தாங்க. உழைக்கிற பெண்களுக்கு இது ஒரு முக்கியமான திருப்புமுனை.
சரி, ஸ்கூலோட வளர்ச்சிய பார்த்தாச்சு. இப்ப கடைசியா அந்த காலகட்டத்தோட கலாச்சாரம், சில ஜாலியான சம்பவங்கள், அப்புறம் இதெல்லாம் பத்தி நம்ம நூலாசிரியர் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஐரோப்பாவிலிருந்து வந்த மிஷனரிங்க tamil பேச எவ்ளோ கஷ்டப்பட்டாங்கன்னு கேட்டா சிரிப்பு தான் வரும். ஒரு தடவை ஒருத்தர் தம் வேலைக்காரர்கிட்ட கதிரை எடுத்துட்டு வர சொல்லிருக்காரு. ஆனா வாயில குதிரைன்னு வந்துருச்சு. அவ்வளவுதான், அந்த வேலைக்காரர் ஒரு குதிரைய கொண்டு வந்து கட்டிட்டாரு. இன்னொரு சம்பவம் கேளுங்க. ஏணியில இருக்கிற ஒருத்தரை கீழே இறங்குன்னு சொல்றதுக்கு பதிலா ஒருத்தர் ஏ மனுஷா ஏறு, ஏ மனுஷா ஏறு அப்படின்னு கத்திட்டு இருந்தாராம். பாவம், அவரும் ஏறிக்கிட்டே போயிருக்காரு. இந்த மாதிரி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறதெல்லாம் அப்போ சகஜமா இருந்திருக்கு. இன்னும் ஒன்னு இருக்கு. ஒரு புதற்குள்ள கோழிய பார்த்த ஒருத்தர் அது முட்டை போடுதுன்னு நினைச்சு தம்பி கோழி முள்ளு கோழி முள்ளுன்னு கத்துனாராம். கோழி முட்டைக்கு பதிலா கோழி முள்ளு. இதெல்லாம் கேட்டா அந்த காலத்து மனுஷங்க எவ்ளோ அப்பாவியா இருந்திருக்காங்கன்னு தெரியுது.
நகைச்சுவை ஒரு பக்கம் இருந்தாலும் அப்போதைய சமூக கட்டுப்பாடுகள் ரொம்பவே கடுமையா இருந்திருக்கு. குறிப்பா பொண்ணுங்களுக்கு. பருவ வயசு பொண்ணுங்கள வெளியவே விடமாட்டாங்களாம். எங்கேயாவது பயணம் போனா கூட அவங்க போற மாட்டு வண்டியில ரெண்டு பக்கமும் திரைச்சீல கட்டிடுவாங்க. பல சமயங்கள்ல யாரு கண்ணுலயும் படக்கூடாதுன்னு ராத்திரி நேரத்துல தான் பயணமே செய்வாங்களாம். இன்னைக்கு நாம வாழ்ற உலகத்துக்கும் அதுக்கும் எவ்ளோ வித்தியாசம் பாருங்க.
அந்த ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளயும் சில நம்பிக்கைகள் இருந்திருக்கு. அங்க முற்றத்துல ஒரு தென்னை மரம் நல்லா முறுக்கிட்டு இருந்துச்சாம். அத ஒரு முனிதான் அப்படி வளைச்சு விட்டுச்சுன்னு ஒரு கதை. ராத்திரியில அந்த மரத்தோட நிழலை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பயப்படுவாங்களாம். அந்த காலத்து நம்பிக்கைகள் ஸ்கூலுக்குள்ளயும் இருந்திருக்கு.
இறுதியா நம்ம நூலாசிரியர் நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கிற மாதிரி ஒரு கேள்வியோட இந்த நினைவுகளை முடிக்கிறாங்க. அவங்க கேக்குறாங்க, பெண்களுக்கு இருக்க வேண்டிய குணங்களான அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு இதெல்லாம் இப்போதைய பெண் பிள்ளைகள் கிட்ட அபூர்வமா ஆயிடுச்சான்னு. இது ஒரு தீர்ப்பு கிடையாது, ஆனா அவங்க வாழ்ந்த காலத்திலிருந்து நம்மள பார்த்து கேக்குற ஒரு கேள்வி. இந்த கலாச்சார மாற்றத்துல நாம எதையெல்லாம் பெற்றோம், எதையெல்லாம் இழந்தோன்னு நம்மள யோசிக்க வைக்குது இல்லையா?
இந்த அற்புதமான நினைவுகளை நம்ம கூட பகிர்ந்துகிட்ட எஸ்.ஆர். ஜோசப் அவர்களுக்கு நாம நன்றி சொல்லணும். அவங்க எழுதினதால தான் மறைஞ்சு போன ஒரு காலத்துக்குள்ள நம்மால இப்படி ஒரு பயணம் செய்ய முடிஞ்சது. இந்த மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.